உங்கள் சித்திரம் டிவியின் ஜாலி தீபாவளியில் தீபாவளி சிறப்பு பட்டிமன்றம்.
ஆண் அதிகம் பாவப்படுவது காதல் வாழ்க்கையிலையா, கல்யாண வாழ்க்கையிலையா?
வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப தூரம் எதுன்னு நினைக்கிறீங்க? அவன் வாட்ஸ்அப்பில் அந்த பொண்ணுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அந்த டபுள் டிக் ப்ளூ டிக்கா மாறி அதுலேருந்து மறுபடியும் ஒரு குட் மார்னிங் வர வரைக்கும் காத்திருக்கான் பார்த்தீங்களா? அந்த தூரம் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய தூரம்.
வாட்ஸ்அப்பில் நாங்கள் மெசேஜ் அனுப்புவோம். அவங்க வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணி வர்ற அந்த ப்ளூ டிக்கை பார்த்து how are you, yes I am fine வந்துட்டு அது தூரம். இப்போ நான் பேசிட்டு இருக்கப்ப எனக்கு முப்பத்தி ரெண்டு கால் வந்திருக்கு. எங்க இருக்க, எப்ப வருவ அண்ணே, அது தூரமா இருக்கலாம், இது துயரம்.
சிந்தனையும் சிரிப்பும் நிறைந்த சிறப்பு பட்டிமன்றம்.
சில பேர் வந்து அந்த காதல் வாழ்க்கைக்குள்ளார போயிட்டோமா, போயிட்டு இருக்கோமா, போவோமா,
அந்த பக்கம்லாம் நம்ம வாழ்க்கை புத்தகத்துல இருக்கா?
ஆமா.
ஏன்டா காதல் தோல்வியாடா? கல்யாண வாழ்க்கைக்குள்ள வந்தேன்னு வச்சுக்கயே, நாளைக்கு பிள்ளைய படிக்க வைக்கணும், பொண்டாட்டிக்கு சேலை வாங்கி கொடுக்கணும், தொந்தரவு பண்ணி விடுவாள.
காதலிச்ச பொண்ணை திருமணம் செய்ய முடியாம ஆண் பாவப்படுறான். திருமணம் செஞ்ச பெண்ணோட சந்தோஷமா வாழ முடியாமலும் ஆண் பாவப்படுறான்.
சொல்லின் செல்வர் திரு ராகவேந்திரன் தலைமையில் ஆண் பாவம் பொல்லாதது படக்குழுவினர் பங்கேற்கும் கலகலப்பான தீபாவளி சிறப்பு பட்டிமன்றம். Title sponsor doctor Nivya's highly advance dental network, assist by Happy Holidays, powered by Infinity Doctors Educational Council, co presented by Amigo Chits மற்றும் நியூ கிறிஸ்டல் காப்பியர். தீபாவளி அன்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு உங்கள் சித்திரம் டிவியில் காண தவறாதீர்கள்.